குன்றத்தூரில் அதிமுகவின் 54ஆம் ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அடுத்த கொல்லச்சேரி ஊராட்சியில் அதிமுகவின் 54ஆம் ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் we. Somasundaram, Kundrathur ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம். எல். ஏ.வுமான கே. பழனி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் முன்னாள் கழக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன், கழக செய்தித் தொடர்பாளர் வழக்கறிஞர் சசிரேகா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். தமிழ்மகன் உசேன் பேசும்போது, அதிமுகவின் தொடக்கத்திற்கு வரலாறுகள் உண்டு. நாகர்கோவிலிருந்து திருச்சிக்கு அரசு பேருந்தை ஓட்டிக் கொண்டிருந்த அந்த நாளில் மேலூர் வரும்போது கூட்டமாக நிற்கிற மக்கள் என்ன என்று கேட்ட போது ஆட்டோ ரிக்ஷாக்காரர்களிடம் கேட்டேன். எம். ஜி. ஆரை கட்சி விட்டு நீக்கிவிட்டார்கள் என்றதும் பேருந்தை மேலூரில் நிறுத்திவிட்டு. இந்த அரசு ஓட்டுனர் வேலை வேண்டாம் என எழுதிக் கொடுத்து விட்டு நாகர்கோவில் சென்று கருணாநிதியை கண்டித்தும், எம். ஜி. ஆர். தலைமையில் தனிக்கட்சி தொடங்க வேண்டும் என்று எம். ஜி. ஆர். மன்ற நிர்வாகிகளுடன் தீர்மானம் போட்டோம் என்றார். தொடர்ந்து விழாவில் ஏழைகளுக்கு வேட்டி, புடவை போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட கழக துணைச் செயலாளர் செந்தில்ராஜன், எஸ். எம். சுந்தர்ராஜன், எம். ஜி. ஆர். மன்ற மாநில துணைச் செயலாளர் இம்தியாஸ், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய செயலாளர்கள் எறையார் முனுசாமி, சிங்கிலிபாடி ராமச்சந்திரன், வழக்கறிஞர் கே. எஸ். பார்த்திபன், பொதுக்குழு உறுப்பினர் ராஜமாணிக்கம், மாவட்ட எம். ஜி. ஆர். மன்ற இணைச் செயலாளர் காவனூர் வெங்கடேசன், குன்றத்தூர் ஒன்றிய பொருளாளர் எம். ஞானபிரகாஷ், வழக்கறிஞர் படப்பை ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் எம். ஜி. ஆர். மன்ற ஒன்றிய செயலாளர் குன்றத்தூர் எம். சுந்தரம், மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் Harivendar, Kundrathur ward councillor N. Raja, தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய நிர்வாகிகள் நடுவீரப்பட்டு ரகுவரன், திருமுடிவாக்கம் தினேஷ் மற்றும் கொல்லச்சேரி கழக நிர்வாகிகள் சசிபடேல், முனுஆதி, வெங்கடேசன், மாரி, கமலேஷ், சரண்ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மேலூர், மதுரை மேலூரில் அவர் வாங்கி கொண்டு வந்தார். அந்த வெத்தலை பாக்கு கடை திண்ணையிலே வைத்து காட்டு தர்பார் புரிகின்ற கருணாநிதியில் இனி நான் ஓட்டுநராக பணியாற்ற விரும்பவில்லை, என்னுடைய அரசு பணியை ராஜினாமா செய்கிறேன்.
காலில் விழுந்தாவது இந்த இயக்கத்தை காப்பாற்றி 26இல் தொண்டர்கள் பொதுமக்கள் கால்களில் விழுந்தாவது இந்த அதிமுகவை ஆட்சி கட்சியாக மாற்றி காட்டுவார்.
துவக்க விழா பொதுக்கூட்டத்துக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.